Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய வீடியோ செய்தியில் நாம் பார்க்க உள்ளது Japan இற்கும் China விற்கும் இடையே தீவு சம்பந்தமான பிரச்சனை நிலவி வருகிறது. இனி நாம் MALDIVES நாட்டிற்கு எவ்வித உதவியும் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவும் பிரிட்டன் நாடும் சேர்ந்து ஏமன் நாட்டினை தாக்க ஆரம்பித்துள்ளன. இன்று இரண்டாவது நாளாக தாக்குதல் நடந்து வருகிறது. நமது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் Iran நாட்டிற்கு அரசு முறை பயணமாக திங்கட்கிழமை நாளை மறுநாள் Iran நாட்டிற்கு செல்கிறார். இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள வாருங்கள் நண்பர்களே, வீடியோவுக்குள் செல்லலாம். நண்பர்களே, China வுக்கும் Japan உக்கும் இடையே தென் சீன கடல் பகுதியில் எல்லை பிரச்சனை பல வருடங்களாக இருந்து வருகின்றன. தற்போது தென் சீன கடல் பகுதியில் உள்ள டயோயு என்று சொல்லக்கூடிய ஒரு தீவில் China சென்ற பத்தாம் தேதி நான்கு கோஸ்ட் கார்டு வெசல்களை அனுப்பி அந்த பகுதியை பாதுகாப்பு செய்ததோடு மட்டுமில்லாமல் அதை பெட்ரோலும் செய்து வந்துள்ளது. இதை கண்ட Japan அந்த பெட்ரோல் வெசல்களை உடனடியாக எங்களது இடங்களிலிருந்து வெளியேறுமாறு அவர்கள் பலமுறை அறிவித்தையும் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக அந்த டயோயு என்று சொல்லக்கூடிய அந்த தீவு பகுதிகளில் சுற்றி திரிந்து பின்னர் அந்த இடத்தை விட்டு அந்த சீன நாட்டைச் சேர்ந்த நான்கு கப்பல் படையை சேர்ந்த வெசல்களும் அந்த இடத்தை விட்டு சென்றுள்ளன. ஆகவே Japan உக்கும் China விற்கும் இடையே இந்த எல்லா பிரச்சனை சற்று சூடு பிடித்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, MALDIVES நாட்டிற்கும் நம்ம இந்திய நாட்டிற்குமான டிப்ளமேட்டிக் உறவு சரிபடுவதாக தெரியவில்லை நண்பர்களே. தற்போது சீனா நாட்டிற்கு ஐந்து நாட்களாக பயணம் சென்றுள்ள திரு முகமது முய்சு அவர்கள் அந்த நாட்டில் உள்ள பல அதிகாரிகளை சந்தித்து பேசியுள்ளார். திரு ஷி ஜின்பிங் அவர்களையும் சந்தித்து பேசியுள்ளதாக தெரிகிறது. இந்த பயணத்தில் இறுதியாக வெளியிடப்படக்கூடிய அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் அறிக்கையில் China India வை சற்று கடுமையாக சாடியுள்ளது. MALDIVES நாட்டில் நாங்கள் ஏராளமான நற்செயல்களை செய்ய உள்ளோம். அங்கு தேவையான டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக செய்ய காத்திருக்கிறோம். ஆகவே MALDIVES நாடு எங்களுக்கு ஒரு முக்கியமான நட்பு நாடாகும். MALDIVES நாட்டில் வேறு ஏதாவது நாடு உள்ளே நுழைந்து அதன் உள்விவகாரங்களில் தலையிட முயற்சித்தால் அதனை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம் என சீன அதிபர் அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். MALDIVES நாட்டிற்கு நமது இந்தியாவிலிருந்து தற்போதைக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்காது என தெரிகிறது நண்பர்களே. எல்லை பிரச்சனைகளை தீர்க்காதவரை China நாட்டுடன் எந்த விதமான வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகளை வைத்துக் கொள்ள முடியாது என நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏற்கனவே பல முறை அறிவுறுத்தி வந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சீனா நாடு அவ்வப்போது எல்லை பிரச்சனையை அப்படியே இருக்கட்டும், நாம் பொருளாதாரம் மற்றும் வர்த்தக சம்பந்தமான விஷயங்களில் அதிக முன்னேற்றம் செய்யலாம். வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் சம்பந்தமான துறைகளில் வேண்டிய அளவிற்கு நாம் முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் முன்னேறலாம். ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயத்தில் நாம் கவனம் செலுத்தி இரு நாட்டிற்கான பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம் சம்பந்தமான இந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று China அடிக்கடி கூறி வருகிறது. ஆனால் எல்லை பிரச்சனை தீராதவரை, தனது நாட்டின் படையினரை எல்லையிலிருந்து விலக்கிக் கொள்ளாதவரை இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் ஒற்றுமில்லை உறவுமில்லை என்று நான் ஏற்கனவே சீனாவிடம் மிக தெளிவாக கூறிவிட்டேன் என வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது ரஷ்யாவுக்கு சென்ற பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் அதன் தலைவர்கள் ரஷ்ய அதிபர் திரு புட்டின் அவர்களை சந்தித்து பிரிக்ஸ் கூட்டத்தில் அவர்களை சேர்த்துக் கொள்ளும்படியும் அவர்களை அதில் மெம்பராக்கி கொள்ளும்படியும் ரஷ்ய அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்து வந்தனர். ஏராளமான நாடுகள் மறுபடியும் பிரிக்ஸ் கூட்டத்தில் கலந்து கொள்ள விரும்புகின்றன. ஆகவே இந்த பிரிக்ஸ் அமைப்பில் ஏற்கனவே பத்து நாடுகள் கூடுதலாக சேர்ந்துள்ளன. இதில் பாகிஸ்தான் சேர்க்கப்பட்டால் அதை நாங்கள் மிக கடுமையாக எதிர்ப்போம் என India தெரிவித்து வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் பல ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இரண்டு நாடுகள் பிரிந்ததிலிருந்து இந்தியாவிற்குள் தீவிரவாதிகளை வளர்த்து அவர்களை இந்தியாவிற்குள் அனுப்பி ஏராளமான பிரச்சனைகளை செய்து வருகிறது. ஆகவே பிரிக்ஸ் மாநாட்டில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையே ஒற்றுமை இருக்க வேண்டும், ஒத்துழைத்து நாடு முன்னேறுவதற்கான வழிகளை பார்க்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தான் அதை விடுத்து டெரரிசம், தீவிரவாதத்தை வளர்ப்பதில் மிக குறியாக இருக்கிறது. ஆகவே அந்த நாடு பிரிக்ஸ் அமைப்பில் சேர்வதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என India வெளிப்படையாகவே தெரிவித்து விட்டது நண்பர்களே. நண்பர்களே, நாம் நமது Indraiya News சேனல் வீடியோக்களில் பல முறை தெரிவித்து வந்திருக்கிறோம். Iran நாட்டினை அமெரிக்க நாடு தாக்கினால் உலகப் போர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன என நாம் ஏற்கனவே நமது வீடியோவில் தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. தற்போது ஏமன் நாட்டில் Houthis என்று சொல்லக்கூடிய போராளிகள் இவர்கள் அனைவருமே Iran நாட்டினரால் சப்போர்ட் செய்யப்பட்டு அவருக்கு வேண்டிய பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அவருக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாமே இந்த ஏமன் நாட்டில் உள்ள ஹவுதி போராளிகளுக்கு Iran நாடு வழங்கி வருகிறது. பாலஸ்தீனருக்கு ஆதரவாக காசா பகுதியில் பாலஸ்தீனியர்கள் தாக்குதல் நிறுத்தப்படும் வரை நாங்கள் தொடர்ந்து Israel நாட்டைச் சேர்ந்த அல்லது Israel உக்கு மிக நெருங்கிய நாடுகளைச் சேர்ந்த கப்பல்கள் தென்சீன கடல் பகுதி அல்லது இந்திய பெருங்கடல் பகுதி அல்லது ரெட் சீ வழியாக செங்கடல் வழியாக செல்லும் போது அவற்றை நாங்கள் தாக்குவோம் என Houthis போராளிகள் தெரிவித்து வந்தனர். ஏற்கனவே சுமார் பதினான்குக்கும் மேற்பட்ட கப்பல்களை அவர்கள் தாக்கியுள்ளனர். பல கப்பல்களை கடத்தவும் அவர்கள் முயற்சி செய்தனர். ஆகவே பல முறை அறிவுறுத்தப்பட்டும் அவர்கள் கேட்காததால் ஏமன் நாட்டின் மீது அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து அந்த நாட்டில் கடல் வழியாகவும் வான்வழியாகவும் தாக்குதலை ஆரம்பித்துள்ளார்கள் நண்பர்களே. நேற்று பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த தாக்குதலானது இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பிரிசிஷன் கைடட் பாம்ஸ் மற்றும் மிசைல்ஸ் ஆகியவற்றை பயன்படுத்தி பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்த யூரோ ஃபைட்டர் என்ற விமானமானது அந்த Houthis போராளிகள் தங்கியுள்ள இடங்களை நோக்கி குறிவைத்து தாக்கி வருகிறது. இதில் ஏமன் நாட்டின் தலைநகர் சானா என்ற இடமும் அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. Houthis போராளிகள் மிசைல்கள் சேமித்து வைத்துள்ள இடத்தையும் அவர்கள் எங்கிருந்து ராக்கெட்டுகளை ஏவுகிறார்களோ அந்த இடத்தையும் கண்டறிந்து அவற்றையும் குறிப்பாக தாக்கி அவற்றையும் அழித்துள்ளதாக பிரிட்டனிலிருந்து வரக்கூடிய பத்திரிகை செய்திகள் இதை தெரிவிக்கின்றன. ஆகவே தொடர்ந்து இந்த Houthis போராளிகளை அழிக்கும் வரை இந்த தாக்குதல் இருக்கும் என்று தெரிகிறது. மறுபக்கம் ஹமாஸ் போராளிகளை அழிப்பதற்காக Israel நாடு போராடி வருகிறது. இந்த பக்கம் இந்த கடற்பகுதியில் உள்ள கப்பல்களை தாக்குகின்ற இந்த Houthis போராளிகளை அழிப்பதற்காக தற்போது பிரிட்டனும் அமெரிக்காவும் சேர்ந்து தாக்கி வருகின்றன. ஆகவே இந்த போரில் தற்போது அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து தாக்கி வருகின்ற இந்த போரில் வேறு நாடு China வோ அல்லது ரஷ்யாவோ நுழையக்கூடிய இந்த தருணத்தில் அல்லது Iran நாடு உள்ளே நுழையக்கூடிய இந்த தருணத்தில் அது உலகப் போராக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஆகவே Iran நாடு அமைதி காப்பது நல்லது. எப்போது Iran நாட்டை தாக்கலாம் என அதற்கான காரணத்தை அமெரிக்கா சரியான காரணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறது என்று நாம் கூறினோம். ஆகவே இந்த தருணத்தில் இந்த Houthis போராளிகளுக்கு ஆதரவாக Iran இறங்கும் பட்சத்தில் ஈரானை அமெரிக்காவும் பிரிட்டனும் அதனை தோழமை நாடுகளும் தாக்குவது உறுதி என்பது தற்போது தெரிகிறது. நண்பர்களே நண்பர்களே பாகிஸ்தான் நமது நாட்டிற்கு எதிராக நமது நாட்டின் டசால்ட் நிறுவனத்தை சேர்ந்த ரஃபால் விமானங்களின் தாக்குதலிலிருந்து தப்பிப்பதற்காக China விடமிருந்து ஜே தேர்ட்டி ஒன் என்று சொல்லக்கூடிய ஸ்டெல்தி விமானங்களை வாங்குவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்று பார்த்தோம். இந்த ஜே தேர்ட்டி ஒன் விமானங்கள் வருவதற்கு ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகள் ஆகலாம் பாகிஸ்தானில் வந்து சேர்வதற்கு. இதில் இரண்டு முக்கியமான சிரமங்கள் பாகிஸ்தானுக்கு இருக்கின்றன. ஒன்று, இந்த China நாட்டின் ஜே முப்பத்தி ஒன்று என்ற விமானமானது விலை அதிகமானது. இரண்டாவது, இந்த விமானத்தை வாங்கியனாலும் கடனுக்கு வாங்கினாலும் அதை பராமரிப்பது மிக மிக கடினமான ஒரு செயலாகும். ஆகவே இதை வாங்குவதற்கு தற்போது பாகிஸ்தான் முயற்சித்து வருகிறது. ஆகவே ஐந்தாம் தலைமுறை விமானம் தற்போது நமது விமானப்படையில் இல்லை. ஆகவே நாம் ஏஎம்சிஏ என்று சொல்லக்கூடிய அட்வான்ஸ்டு மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராப்டை தயாரிப்பதற்கு நாம் பல முயற்சிகளை எடுத்து வருகிறோம் என்று நமது Indraiya News சேனலில் நாம் பல வீடியோக்களில் நமது நண்பர்களுக்கு தெரிவித்துள்ளோம். நண்பர்களே, இந்த ஏஎம்சிஏ விமானம் அல்லது தேஜஸ் மார்க் டூ விமானங்களை தயாரிப்பதற்கு நம்மிடம் என்ஜின்கள் இல்லை. ஆகவே அந்த என்ஜின்களை நாம் வெளியே இருந்து வாங்க வேண்டியுள்ளது. அமெரிக்காவிடமிருந்தும் பிரான்ஸ் நாட்டிலிருந்தும் வாங்க உள்ளோம் என நாம் நமது Indraiya News சேனலில் பார்த்தோம். நண்பர்களே, நாம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நாம் காவேரி என்ஜின் என்ற ஒரு என்ஜினை இந்த தேஜஸ் விமானத்திற்காகவே நாம் பல ஆண்டுகளாக அதை தயாரித்து வருகிறோம். ஆனால் அவற்றில் நாம் வேண்டிய த்ரஸ்ட் பவரை நாம் கொண்டு வர முடியவில்லை. பாரத் டைனமிக் லிமிடெட் என்ற நிறுவனமானது, அரசு நிறுவனமானது Defence Research and Development Organisation என்ற அரசு நிறுவனத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒன்று. இந்த பாரத் டைனமிக் லிமிடெட் என்ற நிறுவனம் இதை இந்த காவேரி என்ஜினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தயாரித்து வருகிறது. இவ்வாறு தயாரித்து முடித்த பின்புமே
காவிரி என்ஜின் நாற்பத்தெட்டு கிலோ நியூட்டன் பவரை நாம் கொண்டு வர இயலவில்லை. பாரத் டைனமிக் லிமிடெட் நிறுவனம் பல வருடங்களாக சோதனை செய்து வருகிறது.
நாற்பத்தெட்டு கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் பவர் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தான் அந்த என்ஜினை பாரத் டைனமிக் நிறுவனத்தினால் தயார் செய்ய முடிந்தது. அதனால் தான் நாம் Tejas Mark one, Tejas Mark one A ஆகிய விமானங்களுக்கு எஃப் நானூற்றி நான்கு ஜிஇ என்ற ஒரு விமானத்திற்கு பயன்படுத்துவதற்கான என்ஜினை நாம் அமெரிக்காவிலிருந்து வாங்குகிறோம் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். இப்போது இந்த காவிரி என்ஜின் நாற்பத்தெட்டு கிலோ நியூட்டன் பவர் தான் கொடுக்கக்கூடியது. இந்த நாற்பத்தெட்டு கிலோ நியூட்டன் பவர் கொடுக்கக்கூடிய இந்த காவிரி என்ஜினை வைத்து நாம் நமது ஆளில்லா விமானம், தாக்குதல் விமானம் கட்டாக் என்று சொல்லக்கூடிய அந்த ஆளில்லா விமானத்திற்காக நாம் இந்த என்ஜினை பயன்படுத்தவிருக்கிறோம். பயன்படுத்தி பல சோதனைகளும் நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் இந்த என்ஜினை எப்படியாவது நாம் அயல்நாடுகளின் தரத்திற்கு உயர்த்திவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நமது இந்திய அரசு பல வழிகளையும் ஆராய்ந்து வருகிறது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நமது நாட்டிலுள்ள கோத்ரேஜ் நிறுவனத்திற்கு இந்த காவிரி என்ஜின்கள் ட்ரை என்ஜின்கள் என்று கூறுவார்கள். ட்ரை என்ஜின் என்றால் ஒரு என்ஜினில் அந்த எரிபொருள் எரிக்கப்பட்ட பின்
ஆப்டர் பேர்னர் ரீஹீட் என்ற அமைப்பு இருக்கும்.
அவற்றில் அந்த மீதமுள்ள எரிபொருள் மறுபடியும் பயன்படுத்தப்பட்டு அந்த என்ஜினின் பவர் கூட்டப்பட வேண்டும். ஆகவே இந்த பேக் பர்னர் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை நம்ம இந்தியாவால் இனியும் ஒரு முழுமையான அளவிற்கு அவற்றை அமைத்து முடிக்க இயலவில்லை. ஆகவே நமது கோத்ரேஜ் நிறுவனத்திடம் இந்த என்ஜினை பல வழிகளில் இதை சரி செய்து ஒரு எட்டு என்ஜின்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் தயாரித்து முடிக்கும்படி நமது டிஆர்டிஓ நிறுவனம் கோத்ரேஜ் நிறுவனத்திற்கு ஆர்டர் வழங்கியுள்ளது. அந்த ஆர்டரானது தற்போது நிறைவடையும் நிலையில் உள்ளது. கோத்ரேஜ் நிறுவனம் அந்த என்ஜின்களை தயாரித்து முடித்துள்ளது நண்பர்களே. அவற்றை சோதனை செய்வதற்காக தற்போது அந்த என்ஜின்கள் தயார் நிலையில் உள்ளன. இந்த என்ஜின்கள் தற்போது எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பவர் வரை கொடுக்கக்கூடியதாக நாம் தயாரித்து விடலாம் என பாரத் டைனமிக் லிமிடெட் நிறுவனமும் கோத்ரேஜ் நிறுவனமும் தற்போது உறுதி கூறுகின்றன. எழுபத்தெட்டு வரை நாம் கொண்டு வந்து விட்டால் நாம் அவற்றை நமது தேஜஸ் விமானத்தில் அந்த என்ஜின்களை நாம் பயன்படுத்த முடியும். தேஜஸ் வகை விமானங்களில் இந்த காவிரி என்ஜின்களை எழுபத்தெட்டு கிலோ நியூட்டன் வரை அதன் த்ரஸ்ட் பவரை நாம் கூட்டிவிட்டால் அந்த விமானங்களை இவற்றை நாம் பயன்படுத்தலாம். ஆகவே அந்த முயற்சி இனியும் ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடங்களில் முழுமை பெற்றுவிடும் என தெரிகிறது நண்பர்களே. ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் எஃப் நானூற்றி நாலு என்ற என்ஜினுக்கு ஈக்குவலாக இதை தயாரித்து விட்டால் நாம் வெளிநாட்டிலிருந்து இந்த என்ஜின்களை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையாது. ஆகவே நமக்கு அயல்நாட்டு டாலர் பணமும் மிச்சமாகும். ஆகவே இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்குள் இந்த காவிரி என்ஜினை நாம் தேஜஸ் விமானங்களில் பயன்படுத்தும் வகையில் நாம் தயாரித்து விடலாம் என தெரிகிறது. மீண்டும் மீண்டும் அதில் ஆராய்ச்சிகள் நடைபெறும் போது நாம் நூற்றி பத்து கிலோ நியூட்டன் பவர் உள்ள இந்த காவிரி என்ஜினை தயாரித்து விட முடியும் என்று தெரிகிறது. ஆனால் அவற்றுக்கு சுமார் பத்து வருடங்கள் ஆகலாம். இருந்தாலும் நமது அரசு பிரான்ஸ் நாட்டின் சாப்ரான் நிறுவனத்துடன் சேர்ந்து நூற்றி பத்து கிலோ நியூட்டன் பவர் உள்ள என்ஜினை தயாரிப்பதற்கு முயன்று வருகிறது. அந்த நாடும் இன்னும் பிரான்ஸ் நாடும் நூற்றி பத்து கிலோ நியூட்டன் பவர் உள்ள என்ஜினை தயாரிக்கவில்லை என்பதனை நாம் ஏற்கனவே நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரிவித்துள்ளோம். ஆகவே இந்த காவிரி என்ஜின்கள் தற்போது அதனுடைய திறனானது மேம்படுத்தப்பட்டு வருகிறது என்ற ஒரு சந்தோஷமான செய்தியை நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் இந்த என்ஜின்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன நண்பர்களே. இது என்ஜின் தயாரிப்பதற்கான தொழில்நுட்பத்தை ரஷ்யாவோ அமெரிக்காவோ பிரான்ஸ் நாடோ அல்லது ஜெர்மனி நாடோ எந்த நாடும் இதுவரை பிரிட்டன் உட்பட நமக்கு வழங்குவதற்கு தயாராக இல்லை நண்பர்களே. ஏனென்றால் நாம் என்ஜின்களின் தொழில்நுட்பம் நமக்கு ஒரு பத்து வருடத்திற்கு முன்பு கொடுத்திருந்தால் தற்போது நாம் உலகத்தில் நம்பர் ஒரு நாடாக, வல்லரசு நாடாக நாம் மாறியிருப்போம். அதை பல நாடுகள் தடுத்து விட்டன. இருப்பினும் இனியும் ஒரு பத்து வருடங்களுக்குள் நமது India பெருமளவில் வளரப்போகிறது என்பதை நாம் பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. அமெரிக்காவும் யூகே நாடும் தற்போது ஏமன் நாட்டினை தாக்கி கொண்டு வரும்போது நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் Iran நாட்டிற்கு அரசு முறை பயணமாக செல்கிறார் நண்பர்களே. நாட்டுகளுக்கு இடையான உறவு குறித்து பேசவும் வர்த்தகம் சம்பந்தமாக பேசவும் அவர் அங்கு செல்கிறார். இது ஓரிரு நாட்களில் இந்த பயணம் இருக்கும் என்று தெரிகிறது. திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி அவர் Iran செல்கிறார் நண்பர்களே. நமது இந்திய பெருங்கடல் வழியாக வரக்கூடிய கப்பல்கள் இவை தென்சீன கடலிலிருந்து பசிபிக் பெருங்கடலிருந்து தென்சீன கடல், இந்தியன் பெருங்கடல் மற்றும் செங்கடல் வழியாக இவை ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய கப்பல்கள். இந்த கப்பல்களை வழிமறித்து ஹவுதி போராளிகள் கடத்தி செல்வதாகவும் தாக்குதல் நடத்துவதாகவும் தெரிய வந்துள்ளதால் அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து அந்த Houthis போராளிகள் உள்ள ஏமன் நாட்டினை தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் Iran நாட்டிற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக செல்கிறார். நமது நாட்டின் கப்பல்களும் சர்வேலன்ஸ் ஏர்கிராப்டுகளுமே நமது இந்திய பெருங்கடலை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணித்து வருகின்றது நண்பர்களே. தற்காலங்களில் இது போர் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக மாறிக்கொண்டு வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.